கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பட்டியலின பெண்ணை சமைக்க விடாமல் தலைமை ஆசிரியர் தடுப்பதாக புகார் எழுந்துள்ளது. சின்னரெட்டியப்பட்டி அரசு பள்ளியில் பெற்றோர்கள் எதிர்ப்பதாக கூறி தலைமை ஆசிரியர் தன்னை சமையல் செய்ய விடாமல் தடுப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக சமையல் செய்து வந்ததாகவும், அருந்ததியர் வகுப்பைச் சேர்ந்தவர் என்பதால் திடீரென சமையலர் பணியில் இருந்து நீக்கப்பட்டு விட்டதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு படித்தவங்க ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க அந்த வார்த்தையை சொல்லலாமா? அப்போ ஏன் அந்த மேம் பேரண்ட்ஸாக கூட சொல்லியிருக்கலாம், மேம் எனக்கும் இதுக்கும் பேரண்ட்ஸ் நீங்கள் வந்து யூனியன் மூலியமாக சொல்லுங்கள், இந்த பிள்ளைய நான் அப்பாயின்ட் பண்ணலைங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கலாமே. அப்போ ஜாதி இல்லைன்னு ஏன் அந்த மேம் சொல்லி கொடுத்துருக்காங்க? எங்கள் ஜாதி பிள்ளைங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் மற்ற ஜாதி பிள்ளைங்களுக்கு வேறு ட்ரெஸ்ஸும் கொடுத்துருக்கலாம்ல.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.